வணக்கம் அன்பு மக்களே, இந்த பதிவில் நாம் பார்க்க இருப்பது இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டில் மார்ச் மாதத்திற்குரிய கடகராசி மக்களின் பலன்கள் பற்றி பதிவில் நாம் விரிவாக பார்ப்போம். பொதுவாக இந்த பதிவை பார்க்கும் கேட்கும் அன்பர்கள் யாவரும் லைக் செய்து சப்ஸ்கிரைப் செய்து பகிர்வது நல்லது. மார்ச் மாத கடகராசி பலன். மார்ச் மாத கடகராசி பலன்கள் பற்றி பார்க்கும்போது இந்த மாதம் கடகராசி மக்களாகிய உங்களுக்கு கலவையான பலன்கள் கிடைக்கக்கூடும் என்று கணிக்க முடிகிறது. சில நேரங்களில் கடகராசி மக்களுக்கு தங்களின் வாழ்க்கை போராட்ட நிலை சற்று அதிகரிக்கக்கூடும். பொதுவாக தங்களின் பன்னிரெண்டாவது வீட்டில் செவ்வாய் சஞ்சாரம் உங்களுக்கு சாதகமாக இருக்காது. கடகராசி மக்களின் ஒன்பதாவது வீட்டில் புதன் பகவானும் அவரது சஞ்சாரமும் தங்களுக்கு பலவீனமாக இருப்பதால் உங்களுக்கு நல்ல நிலைமை இல்லை என்று தெரிகிறது. இருப்பினும் கடகராசி மக்களின் பதினொன்றாவது வீட்டில் குரு பகவான் சஞ்சாரம் உங்களுக்கு நன்மை பயக்கும் மற்றும் மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். மற்றும் சுக்கிர சஞ்சாரம் உங்களுக்கு இந்த நேரத்தில் சாதகமாக செயல்படுவதாக தெரியவில்லை. சனி பெயர்ச்சி சஞ்சாரத்தின் போது குருவின் வீட்டில் சஞ்சாரத்தில் இருப்பதால் அவர் சில நேரங்களில் உங்களுக்கு சிறந்த நிலையில் இல்லாவிட்டாலும் அவர் உங்களுக்கு சில சமயத்தில் நீங்கள் எதிர்பாராத பலன்களை தரக்கூடும் உங்களுக்கு. இதே போலவே குரு பகவான் சஞ்சாரத்தின் மீது ராகுவின் பெயர்ச்சி சஞ்சாரம் செய்வது சில நேரங்கள் குறிப்பிடத்தக்க சூழ்நிலைகளில் உங்களுக்கு சாதகமான பலன்களுக்கு அவர்கள் வழிவகுப்பார்கள். அவர்கள் பார்வையால் நீங்கள் நலம் பெறுவீர்கள். இருப்பினும் பொதுவாக சொன்னால் ராகு பகவான் நிலையான நேர்மறையான பலன்களை வழங்குவார் என்று நம்பாமல் இருப்பதற்கு அதிக இடம் இருக்கிறது. மறுபுறம் கேது பகவான் சஞ்சாரம் சராசரியை விட உங்களுக்கு சிறந்த பலன்களை தரக்கூடும். மாதத்தின் முதல் பகுதியில் சூரியனின் சஞ்சாரம் தங்களுக்கு எட்டாவது வீட்டில் இருக்கும். இது ஒரு பலவீனமான நிலையாக கருதப்படுகிறது. மாதத்தின் இரண்டாம் பாதியில் சூரியன் உங்கள் ஒன்பதாவது வீட்டிற்குள் நுழைகிறார். இந்த நேரத்தில் மாதத்தின் முதல் பாதியை விட இரண்டாம் பாதியுடன் ஒப்பிடுகையில் இந்த முதல் பாதி சூரிய சஞ்சாரம் மிகவும் உங்களுக்கு சாதகமாக கருதப்படவில்லை. ஆனால் இரண்டாம் பாதி ஓரளவு உங்களுக்கு சிறப்பாக இருக்கும் என்று கணிக்க முடிகிறது. இதன் அடிப்படையில் இந்த மாதத்தில் கடகராசி மக்களுக்கு நேர்மறையான விஷயங்களை நிறைவேற்றுவதற்கு சுக்கிரனும் குருவும் அதிக பொறுப்பை ஏற்றுக்கொள்வார்கள். ஆகையால் உங்கள் பலன்கள் சில நேரங்களில் சீரற்றதாக இருக்கலாம். சில நேரங்களில் மற்ற கிரக சஞ்சாரங்கள் மூலம் உங்களுக்கு சிறிய சில சிறிய பிரச்சனைகள் ஏற்படுத்தலாம். எனினும் சுக்கிர பகவானும் குருவும் உங்களை நோக்கி வர அந்த பிரச்சனைகளை குறைக்க உங்களுக்கு உதவுவார்கள். ஆகையால் இந்த மாதத்தில் நீங்கள் ஒரு கலவையான பலன்களை பெறுவதற்குண்டான சூழல் இருக்கிறது என்று நாம் கருத அதிக வாய்ப்புகள் இருக்கிறது. கடகராசி மக்களின் தொழில் சார்ந்து பார்க்கும்போது இந்த மாதம் செவ்வாய் தங்களின் பன்னிரெண்டாவது வீட்டில் இருப்பார். இது உங்கள் தொழில் வீட்டின் அதிபதிக்கு சாதகமான நிலை அல்ல. இதன் விளைவாக உங்கள் வாழ்க்கையில் சில தடைகளை நீங்கள் சந்திக்க நேரிடும். கூடுதலாக உங்கள் பணிச்சுமை மற்றும் அது சார்ந்த முயற்சி அதிகரிக்கும். அதே நேரத்தில் உங்கள் முயற்சிகள் நீங்கள் எதிர்பார்க்கும் பலன்களை உங்களுக்கு தராமல் போவதற்கு உண்டான வாய்ப்புகளும் இருக்கிறது. இருப்பினும் தொலைதூரத்தில், வெளிநாட்டில் அல்லது வெளி மாநிலத்தில் நல்லதொரு நிறுவனத்தில் பணிபுரியும் கடகராசி மக்கள் தங்களின் லாப ஒப்பீட்டளவில் சிறந்த பலன்களை பெறுவார்கள் என்று எதிர்பார்க்க இடம் இருக்கிறது. இதனால் அதிக களப்பணி அல்லது பயணம் தேவைப்படும் வேலைவாய்ப்பு பிழையில் உள்ளவர்களுக்கும் சராசரி பலன்கள் உருவாகி மகிழ்ச்சிப்படுத்தும். மற்றும் அனைவருக்கும் இந்த மாதம் உங்கள் ஆற்றலை பாதுகாப்பது முக்கியம் என்று தெரிகிறது. இதற்கு நிறைய வேலையும் சிந்தனை திறன் உங்களுக்கு தேவைப்பட்டாலும் அல்லது மற்றவர்கள் பெறப்பட்டாலும் கடகராசி மக்கள் தங்கள் முயற்சிகளை சரியான வழியில் செலுத்துவது முக்கியம் என்பதை உணர்ந்து செயல்பட வேண்டும். ஆகையால் கடகராசி மக்கள் தங்களின் வேலையில் கவனக்குறைவாகவோ அல்லது தெளிவான திட்டமில்லாமல் வேலை செய்வது உங்களுக்கு உதவாது, நன்மை பயக்காது என்பதை உணர்ந்து கொள்ள வேண்டும். மேலும் நீங்கள் செய்யும் எந்த ஒரு உங்கள் வேலை உங்களுக்கு பயனளிக்காமல் வீணாகக்கூடிய சூழலும் இருக்கிறது. ஆகவே சிந்தித்து செயல்படுங்கள். கடகராசி மக்களின் வணிகத்தை ஆளும் கிரகம் இந்த மாதம் தங்களுக்கு ஒன்பதாவது வீட்டில் இருக்கிறார். எனவே வணிக உலகில் உள்ள கடகராசி மக்கள் எந்த புதிய முதலீடுகளையும் செய்வதையும் இந்த நேரத்தில் தவிர்ப்பது சிறந்தது. ஒன்பதாவது வீட்டில் புதனின் சஞ்சாரம் பொதுவான நேர்மறையான பலன்களை தருவதாக கருதப்படுவது இல்லை. இந்த கவலைகள் அனைத்தையும் கருத்தில் கொண்டு இந்த மாதம் எந்த குறிப்பிடத்தக்க வணிக முடிவுகளையும் நீங்கள் எடுப்பதை தவிர்ப்பது நல்லது. அதற்கு பதிலாக உங்களின் தற்போதைய செயல்பாடுகளை அப்படியே தொடர்வது நலம் மிகுந்ததாக இருக்கும். இந்த மாதம் கடகராசி மக்களுக்கு சில வணிக பயணங்கள் சாத்தியமாக சூழல் இருக்கிறது. இருப்பினும் அவை மிகவும் பயனுள்ளதாக இருக்கும் என்றும் தெரியவில்லை. சற்று அலைச்சலுடன் முடியும். மறுபுறம் வேலையில் இருப்பவர்களின் கடகராசி மக்கள் பொதுவாக திருப்திகரமான சவால்களையும் பலன்களையும் எதிர்பார்க்கலாம்.
கடகராசி மக்களின் ஆறாவது வீட்டில் அதிபதியான குரு பகவான் தங்களின் பதினொன்றாவது வீட்டில் அமர்கிறார். அதாவது உங்கள் லக்னத்தின் அல்லது ராசியின் அதிபதியான சந்திரன் நட்சத்திரத்தில் இருப்பார். இதன் பொருள் வேலையில் நல்ல விஷயங்கள் தொடர்ந்து சிறப்பாக இருக்கும். நீங்கள் கொஞ்சம் உழைத்தால் உங்கள் இலக்குகளை உங்களால் அடைய முடியும். மேலும் உங்கள் மேல் அதிகாரியின் பாராட்டை உங்களால் பெற முடியும் என்று கணிக்க முடிகிறது. கடகராசி மக்கள் நிதி சார்ந்து பார்க்கும்போது நிதி விஷயங்களில் இந்த மாதம் உங்கள் லாப வீட்டின் அதிபதியான சுக்கிரனின் நிலை மிகவும் சாதகமாக இருக்கும். சுக்கிரன் செழிப்பு வீட்டில் வலுவாக நிலைநிறுத்தப்படுவார். இது உங்களுக்கு நல்ல அதிர்ஷ்டத்தை தரும். கடந்த கடகராசி மக்களின் மார்ச் மாத ராசி பலன் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து படி நீங்கள் இப்போது இருக்கும் அதே மட்டத்தில் நல்ல வேலை செய்து பணம் சம்பாதிப்பீர்கள் என்று கணிக்க முடிகிறது. கடந்த கால உங்களின் முயற்சிகளால் முன்னர் நீங்கள் அடையப்பட அடைய முடியாத லாபங்களை இந்த மாதம் அடையக்கூடிய வாய்ப்பு அதிகமாக இருக்கிறது. சிறிது வேலை செய்தால் தாமதமான பணம் கூட வெற்றிகரமாக உங்களால் பெறப்படும். தற்போது உங்கள் லாப வீட்டில் இருக்கும் குரு பகவான் இந்த மாதம் உங்கள் லக்னத்தின் அல்லது ராசி அதிபதியின் நட்சத்திரத்தில் இருப்பார். இது ஒரு அதிர்ஷ்டமான நிலை என்பதால் குரு உங்களுக்கு முழுமையாக உதவுவார். இருப்பினும் இந்த மாதம் உங்கள் செல்வ வீட்டின் அதிபதியான சூரியன் உங்களுக்கு பலவீனமான நிலையில் இருக்கிறார். முதல் பாதியில் சூரியன் எட்டாவது வீட்டில் இருப்பார். இதனால் உங்களின் வழக்கமான சேமிப்பு எதிர்பார்ப்புகளை பலவீனப்படுத்துவார் அவர். இருப்பினும் வேறு இடங்களில் செய்யப்படும் முதலீடுகளிலிருந்து எதிர்பாராத விதமான சில லாபங்களை உங்களால் அடைய முடியும். இரண்டாம் வீட்டின் அதிபதியான சூரியன் அதிக உதவியை வழங்குவார் என்று எதிர்பார்க்க நியாயம் இல்லை. இருப்பினும் மாதத்தின் இரண்டாம் பாதியில் சூரியன் நிலை சற்று உங்களுக்கு நன்மை செய்யும் விதத்தில் மேம்படும். நன்மை வைக்கும் கிரகமான குரு பகவான் உங்கள் பக்கத்தில் இருக்கிறார். இது உங்களுக்கு குறிப்பிடத்தக்க மற்றும் சாதகமான நிலையில் இருப்பார். ஆகையால் மார்ச் இருபது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கு தங்கள் நிதி விவகாரங்களில் பொதுவான நேர்மறையான பலன்களை நீங்கள் எதிர்பார்க்க முடியும் என்று நம்பலாம். குறிப்பாக இந்த மாதம் தங்களின் வருவாய் மற்றும் அது சார்ந்த சாதனங்களுக்கு நம்பிக்கைக்கு உரியதாக இருக்கிறது. அதே நேரத்தில் சேமிப்பு சற்று பலவீனமாக இருக்கலாம். எல்லாவற்றையும் கருத்து கொண்டு பார்க்கும்போது இந்த மாதம் கடகராசி மக்களின் நிதி விவகாரங்களில் சராசரியை விட சிறந்த பலன்களை அளிக்கக்கூடிய தன்மையில் இருக்கிறது. கடகராசி மக்களின் காதல், திருமணம், தனிப்பட்ட உறவுகள் முறையில் பார்க்கும்பொழுது இந்த மாதம் கடகராசி மக்களின் காதல் உறவை பொறுத்தவரை உங்கள் ஐந்தாவது வீட்டின் அதிபதியான செவ்வாய் மார்ச் மாதத்தில் பன்னிரெண்டாவது வீட்டில் இருப்பார். இதனால் அவர் உங்கள் காதல் சில குறைபாடுகளை அவர் ஏற்படுத்தக்கூடும். இதற்கு முக்கிய காரணங்கள் ஒன்று, உங்களின் வேலை மற்றும் பிற கடமைகள் காரணமாக காதலர்கள் இருவரும் ஒருவருக்கொருவர் நேரம் ஒதுக்குவதில் சிரமப்படுவதால் தாங்கள் இருவரும் ஒன்றாக சேருவதற்கான அல்லது பழகுவதற்கான வாய்ப்புகள் குறைவாக இருக்கும். இருப்பினும் கடகராசி மக்களின் ஐந்தாவது வீட்டில் குருவின் நிலை உறவை பிரிப்பதை தடுக்க உதவும். இதனால் நீங்கள் அதிக நேரம் ஒன்றாக செலவிட முடியாவிட்டாலும் தங்களின் உணர்ச்சி ரீதியான தொடர்புகள் நீடிக்கும் என்பதை குறிக்கிறது. கடகராசி மக்களின் அன்பை குறிக்கும் சுக்கிரனும் செல்வத்தின் வீட்டின் ஒரு சக்தி வாய்ந்த நிலையான அவர் தன் செயல்பாட்டில் இருப்பார். இதனால் உங்கள் இருவருக்கும் விஷயங்கள் நன்றாக நடக்கக்கூடும் என்பதை குறிக்கிறது. காதலர்கள் சற்று பொறுமையுடன் தங்களது கருத்துக்களை பரிமாறிக்கொள்வதற்கு இடம் உண்டு. மார்ச் மாத ராசி பலன் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து படி கடகராசி மக்களின் காதல் உறவில் ஒருவருக்கொருவர் இயங்குவதற்கான ஆழமான உணர்வு பிணைப்பு இருக்கும் என்றும் கணிக்க முடிகிறது. உங்களின் இருவருக்குள்ளும் சந்திக்கும் வாய்ப்புகள் குறைவாக இருந்தாலும் உங்களுக்கு இடையேயான பாசம் வலுவாக மேம்பட்டு நலமுடன் பரஸ்பர அன்புடன் இருக்கும் என்று சுக்கிரன் உங்களுக்கு உதவி செய்வார். கடகராசி மக்களின் திருமணத்தை பொறுத்தவரை இந்த மாதம் பலன்கள் கடந்த மாதத்தை விட சிறப்பாக இருக்கும். கடகராசி மக்களின் ஏழாவது வீட்டின் அதிபதியான சனி பகவான் எட்டாவது வீட்டின் பலவீனமான நிலையில் இருக்கிறார். மறுபுறம் குரு இந்த மாதம் தங்களின் ஏழாவது வீட்டையும் பார்க்கிறார். மேலும் சனி குருவின் நட்சத்திரத்தில் அவரது கூட்டத்திலும் இருப்பார். சுக்கிரன் ஒரு சக்தி வாய்ந்த நிலையில் இருக்கிறார். எனவே மேற்கூறிய இந்த அம்சங்கள் கடந்த மாதத்தை விட மிகவும் நேர்மறையான பலன்களை திருமண பந்தத்திற்கு பங்களிக்கக்கூடும் என்று கணிக்க முடிகிறது. கடகராசி மக்களின் முந்தைய எந்த ஒரு கருத்து வேறுபாட்டையும் இந்த மாதம் உங்களால் சரி செய்ய முடியும். அதனால் காதலர்களும் திருமணத்தின் உறவில் இருக்கும் தம்பதிகளும் மகிழ்ந்து வாழ்வதற்குண்டான சூழல் இருக்கிறது என்பதை கூறிக்கொள்கிறேன். கடகராசி மக்களின் குடும்பம் மற்றும் நண்பர்கள் முறையில் பார்க்கும்பொழுது இந்த மார்ச் மாத ராசி பலன் ரெண்டாயிரத்தி இருபத்தி இருபத்தஞ்சின் படி இந்த மாதம் தங்களின் வீட்டு கபர்களின் ஒப்பீட்டு அளவில் சற்று பலவீனமான விளைவுகளை காணக்கூடும் என்பதை கணிக்கிறது. கடகராசி மக்களின் இரண்டாவது வீட்டின் அதிபதியான சூரியன் சனியுடன் ஒன்பதாவது வீட்டில் குறிப்பாக முதல் பாதியில் இருப்பார். சூரியன் அங்கிருந்து இரண்டாவது வீட்டை பார்க்கும்போது சனியின் செல்வாக்கு கடகராசி மக்களின் குடும்ப வீட்டில் இருப்பது அந்த வீட்டில் மிகவும் பதட்டமான ஒரு சூழ்நிலையை ஏற்படுத்தக்கூடும். இதனால் கடகராசி மக்களின் குடும்ப உறுப்பினர்கள் ஓரளவு அதிருப்தி அடையலாம். இதனால் உங்களின் குடும்பத்தில் சாத்தியமான மோதல்கள் அல்லது வாக்குவாதங்களுக்கு ஏற்படுவதற்குண்டான வழிகளும் இருக்கிறது. இந்த மாதம் தங்களின் உடன் பிறந்தவர்களுடனான உறவுகளும் சற்று மோசமடைந்து மோசமடைவதற்குண்டான சூழலும் இருக்கிறது. அதுபோல உங்களுக்கு தோன்றும். கடகராசி மக்களின் அதிர்ஷ்ட வீட்டிற்குள் மூன்றாவது வீட்டின் அதிபதியான புதன் பலவீனம் அடைகிறார். இருப்பினும் நேர்மறையான அம்ச பார்வை என்னவென்றால் புதன் மூன்றாவது வீட்டை பார்ப்பார். இதனால் தங்களின் குடும்பத்தில் உருவாகும் எந்த ஒரு கருத்து வேறுபாடுகளுக்கும் பிறகு சமரசத்திற்கு வழிவகுத்து அந்யோன்யம் ஏற்படும். கடகராசி மக்களின் வீட்டு விவகாரங்கள் தொடர்பான விஷயங்களில் இந்த மாதம் பொதுவாக சாதகமாக தெரிகிறது. தங்களின் அதிர்ஷ்ட வீட்டில் நான்காவது வீட்டின் அதிபதியான சுக்கிரன் ஒரு ஆதிக்க ஸ்தானத்தில் இருப்பார். கடகராசி மக்களின் நான்காவது வீடு நீண்டகால பாதகமான தாக்கங்களை அனுபவிக்க வாய்ப்புகள் இருக்கிறது. இதனால் உங்கள் வீட்டு விவகாரங்களில் ஸ்திரத்தன்மையை இது குறிக்கிறது. இதன் காரணமாக கடகராசி மக்களின் வீட்டு விவகாரங்களில் எந்தவித பிரச்சனையும் ஏற்படுவதற்கு வாய்ப்பு இல்லை. மேலும் கடுமையான பிரச்சனைகள் இருப்பதற்கான அறிகுறிகளும் இல்லை என்பதை உணரலாம். இதனால் கடகராசி மக்களின் குடும்பத்தில் உள்ள உறவுகள் நல்லதொரு ஆறுதல்களையும் வசதிகளையும் அனுபவித்து மகிழ்ந்து வாழக்கூடிய சூழல் இருக்கிறது. கடகராசி மக்களின் ஆரோக்கியம் சார்ந்து பார்க்கும் பொழுது இந்த மார்ச் மாத ராசி பலன் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு படி இந்த மார்ச் மாதம் உங்கள் உடல் நலத்தை பொறுத்தவரை ஓரளவு பலவீனமான பலன்களை நீங்கள் பெறக்கூடும் என்று கணிக்க முடிகிறது. மாறிவரும் வானிலை சுற்றுச்சூழல் உங்கள் ஆரோக்கியத்தை கெடுக்கக்கூடிய சூழல் இருக்கிறது. குறிப்பாக வானிலை விரைவாக மாறும் பகுதிகளில் வசிப்பவர்களுக்கு சற்று எச்சரிக்கையுடன் செயல்பட வேண்டும். இல்லை என்றால் ஆரோக்கியம் பாதிக்கப்படும். இந்த வானிலை மாற்றங்களுக்கு ஏற்ப உங்கள் நடத்தையை நீங்கள் மாற்றிக்கொள்வது அவசியம். அதிக சூடான அல்லது குளிர்ந்த உணவுகளை உண்பதை தவிர்ப்பது தங்களுக்கு புத்திசாலித்தனமாக இருக்கும். மாதத்தின் முதல் பாதியில் தங்களின் உடல்நலம் தொடர்பான கிரகமான சூரியன் நோயை தூண்டும் கிரகமான சனியுடன் எட்டாவது வீட்டில் இருப்பார். ஆகையால் இந்த காலம் முழுவதும் உங்கள் உடல்நலத்தின் சிறப்பு கவனம் செலுத்த வேண்டும். இந்த மாதத்தின் ஆரம்ப பகுதி ஒப்பீட்டளவில் பலவீனமாக இருந்தாலும் மாதத்தின் இரண்டாம் பாதியில் எச்சரிக்கையாக இருப்பது மிகவும் முக்கியமாக இருக்கிறது. இந்த மாதம் தாங்கள் தூங்குவதில் சிக்கல் உள்ளவர்கள் தூக்கமின்மையை பாதிக்கலாம். கடகராசி மக்களின் வாய் மற்றும் காதுகளில் ஏற்படும் பிரச்சனைகளும் சில நேரங்கள் உங்களுக்கு அசௌகரியத்தை ஏற்படுத்தும். அதற்கு தகுந்த மருத்துவ உதவியை நாடுவது நல்லது. உங்களின் காலை உணவு மந்தமாக இருப்பதை நீங்கள் உணர்வீர்கள். கூடுதலாக கடகராசி மக்களின் நரம்புகள் தொடர்பான பிரச்சனைகள் உருவாகி தொந்தரவுப்படுத்தும். ஆகையால் உடலில் சமநிலை அடைய இந்த மாதம் நீங்கள் உங்கள் ஆரோக்கியத்தில் முழு கவனம் செலுத்துவது மிக முக்கியம். தேவைப்படும் மருத்துவ ஆலோசனை பெறுவது மிக மிக நல்லது. கடகராசி மக்களுக்கு ஆலோசனை என்பது தினமும் கணபதி பகவானை வணங்கி அவரது அகவலை பாராயணம் செய்யுங்கள். சூரியனை வரவேற்று அவருக்கு நீரும் பூக்களாலும் வரவேற்பு அணியுங்கள். அன்னை துர்கா மற்றும் காளியை வணங்குவதும் அனுமனை இனிப்பு பலகாரங்கள் கொடுத்து நிவேதனம் செய்து அங்குள்ள மக்களுக்கு விநியோகம் செய்வது மிகுந்த நன்மை தரும். ஆக இந்த பதிவை கேட்டு லைக் செய்து சப்ஸ்கிரைப் செய்து பகிரும் அன்பர்கள் யாவரும் பலமுடன் நலமாக தேக திடகாத்திராய ஆரோக்கியத்துடன் சகலவிதமான தனதானிய ஆபராணிய ஐஸ்வர்யனை பெற்று சர்வ காரிய ஜெயத்துடன் வாழ்வாங்க வாழ வேண்டும் என்று இறைவன் பாதம் பணிகின்றேன். நாம் குடும்ப மூத்தோர்களை போற்றி வணங்குவோம். வணக்கம், நன்றி.